சிறுகதை. உன்னை யாரிடமும் ஒப்பிட்டு வாழ வேண்டாம். கழுகை பார்த்து பொறாமை கொண்ட நரி கழுகை வீழ்த்த தந்திரம் செய்தது. கழுகை பார்த்து, நீ வேண்டுமானால் உயர உயர பறக்கலாம், ஆனால் என்னை விட வேகமாய் ஓடிவிட முடியாது என்றது. கழுகு கூறியது, எனக்கும் கால் இருக்கிறது, என்னாலும் ஓட முடியும். அப்படியா? அப்படியென்றால் உன் இறக்கையை வெட்டிவிட்டு வா, இப்பவே ஓட்டப்பந்தயம் வைத்துக் கொள்ளலாம் என்றது. கழுகும் தனது இறக்கையை வெட்டிவிட்டு ஓட்டப்பந்தயத்திற்கு தயாரானது. நரியுடன் சேர்ந்து ஓட ஆரம்பித்தது. ஓட்டப்பந்தயத்தில் கழுகு தோற்கவும் செய்தது. நாமும் இதே போலத்தான் உயர பறப்பதற்காக படைக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் நாம் யார் யாருடனோ நம் வாழ்க்கையை ஒப்பிட்டு நம் இயல்பை மறந்து யாருடனோ ஓடிக்கொண்டிருக்கிறோம். நீங்கள் உங்கள் இயல்பாய் இருங்கள், அதுவே உங்கள் வெற்றியை தரும்.